ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது திருமண வாழ்க்கையில் பிரிவினை வர காரணம் என்ன, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வர காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதான் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் பயனுள்ள வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் ஃபோன் காலை மூலமாக வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலம் எங்களிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வர காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிறந்த நட்சத்திரத்திலிருந்து வைநாசிக நட்சத்திரத்தில் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் கிரகங்கள் நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை பிரச்சனையாக தான் இருக்கும். திருமணம் ஆன உடனே அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அதிகம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல நம்மளுடைய பன்னெண்டாம் அதிபதி போய் கிரகங்கள் நின்னாலும் பிரச்சனை கொடுக்கும். ஏழாம் வீட்டு அதிபதி திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடிய என்ன கிரகமாக இருந்தாலும் சரி, நீங்க பிறந்த எந்த லக்னமா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வைநாசிக நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கையை கொஞ்சம் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டு பாவக அதிபதி அந்த கிரகங்கம் வைநாசிக நட்சத்திரத்தில் போய் நின்றிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்பீங்க. அடிக்கடி சண்டை வர்றது, கோர்ட்டுக்கு டைவர்ஸ்க்கு போகிறது, அடுத்து எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருக்கு வந்து வாக்குவாதம் ஆகிட்டு இருப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்று வைநாசிக நட்சத்திரம் இருக்கும், அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி வைநாசிக நட்சத்திரத்தில் இருப்பது. அப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கும். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் வைநாசிக நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த பிரச்சனை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு அஸ்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க.
அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் வரும். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ரெண்டாம் லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி கிரகங்களும் அல்லது ஏழாம் வீட்டின் அதிபதி கிரகங்களும் அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையாக தாங்க இருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், வாக்குவாதம் வருது, இந்த மாதிரி சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு உருவாகிட்டே இருக்கும். இப்போ அடுத்ததை வந்து சார் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அஸ்த நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் அதிபதி புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் போகக்கூடிய கோயில் வந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தியநாதன் சுவாமி கோயிலுக்கு நீங்கள் போகணும். அது எப்போ போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புனர்பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் போகணும். போகின்ற பொழுது நிச்சயம் அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். வேற சார் நான் திடீர்னு கோயிலுக்கு போக முடியாது, வேறு என்னங்க சார் பண்றது அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரங்கிறது நாட்டு சர்க்கரை குறிக்கக்கூடியது. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகள் இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை அந்த புற்றுகளுக்கு போடுங்க. புனர்பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு போடுங்க. அல்லது புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம், வியாழக்கிழமை நாள் இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்தது வந்து ஒருத்தர் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு நீங்க பிறந்த லக்னத்துக்கு ரெண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி இவங்க போய் உத்தட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தா அது வைநாசிக நட்சத்திரம். மிருகசீரிஷத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அப்ப அதுல போய் ஒரு கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க திருமண வாழ்க்கை பிரச்சனை கொடுக்கும். அப்போ இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, இதுக்கு உத்தட்டாதிக்கு நட்சத்திரத்துக்கு அகரத்தில் அகரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அந்த கோயிலுக்கு நீங்க போகணும். அது என்னைக்கு போகணும்னு கேட்டீங்கன்னா உத்தரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். ஸோ உத்தரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க போனீங்கன்னா நிச்சயம் அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். திடீர்னு என்னால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட உத்தரட்டாதி நட்சத்திரங்கிறது அன்னாசி பழத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க நிறைய என்ன பண்ணுங்க, அன்னாசி பழத்தை நிறைய தானம் செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நட்சத்திரம். இப்போ ஒருத்தர் வந்து பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். அந்த பூராட நட்சத்திரம் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் வருது. இப்போ ஒருவர் பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. அது இருபத்தி ரெண்டு நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இப்போ நீங்க எந்த லக்னத்தில் பிறந்தாலும் சரி, அந்த கிரகம் ரெண்டாம் வீட்டு பாவாதிபதியும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த சித்திரை நட்சத்திரத்துல போய் நின்றுச்சுன்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும்.
அப்போ இதுக்கு வந்து போகக்கூடிய கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா, திருச்சானூரில் இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மன் சன்னதிக்கு போக வேண்டும். அது என்னைக்கு போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவையாவது தொடர்ந்து நீங்கள் போகின்ற பொழுது தான் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். வேற இதுக்கு ஆல்டர்னேட் பரிகாரம் என்னன்னா, திடீர்னு நம்ம கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் வந்து சித்திரை நட்சத்திரம் பப்பாளி குறிக்கக்கூடியது. நிறைய நீங்கள் பப்பாளி பழம் தானம் செய்யுங்க. சித்திரை நட்சத்திரம் வர அன்னைக்கு தானம் செய்யுங்க. சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை நீங்கள் நிறைய தானம் செய்யுங்க. அப்படி செய்கின்ற பொழுது நிச்சயம் இந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். குறிப்பாக பொதுவாகவே ஜென்ரலாகவே நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அப்போ இந்த வைநாசிக நட்சத்திரத்தில் பொதுவாக அந்த நாள் நம்ம வந்து எந்த ஒரு நற்பலனும் செய்யக்கூடாது, எந்த நல்காரியங்களும் செய்யக்கூடாது. செய்தால் நமக்கு கெடுபலன் தான் நடக்கும். ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறது, ஒரு வேலை விஷயமா வெளியில போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த நாளில் நாம் செஞ்சோம்னா நிச்சயம் ஒரு தடைகளை ஏற்படுத்தும், ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் வர நாள் பார்த்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்க வேண்டும். இல்லைன்னா ஏமாற்றம் உங்களுக்கு வரும். பொதுவாகவே அந்த நட்சத்திரம் வர நாள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சண்டை வரும், வாக்குவாதம் ஆகிறது, பொருள் காணாமல் போகிறது, திருடு போகிறது, இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வைநாசிக நட்சத்திரங்கிறது ஒரு கெடுதலான நட்சத்திரம் தான். சரிங்களா? அப்போது நீங்கள் அந்த நாள் பார்த்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. அன்றைக்கு தினம் சப்போஸ் நாம் ஒரு காரியம் செய்ய போகிறதுனா அன்னைக்கு நட்சத்திரத்துக்கு உணவுப் பொருள் என்னன்னு பாருங்கள். இப்போ வந்து சித்திரை நட்சத்திரம்னா பப்பாளி பழத்தை நீங்கள் வந்து வெட்டி போட்டு போகிறது, யாருக்கா தானம் பண்ணிட்டு போகிறது செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் என்ன பண்ணுறது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசி நட்சத்திரமாக இருந்தால் அன்னாசி பழத்தை தானம் போடுறது, வெட்டி போட்டு போகிறது, இது செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இப்போ ஒவ்வொரு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு பழங்கள் இருக்கு. சரிங்களா? அப்போது நம்ம அந்த பழத்தை ஒன்று தானம் பண்ணிட்டு போகிறது அல்லது வெட்டி போட்டு போகிறது, இந்த மாதிரி செய்கின்ற பொழுது நிச்சயம் நமக்கு நற்பலங்கள் நடக்கும். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து முந்திரி பருப்பு, அஸ்வினி நட்சத்திரம்னா முந்திரி பருப்பை குறிக்கக்கூடியது. அப்போ யாருக்காவது நம்ம முந்திரி பருப்பு அன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஓடுது அப்படின்னா முந்திரி பருப்பை நம்ம யாருக்காவது தானம் பண்ணிட்டு போகணும். ஸோ ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு மிருகசீரிஷ நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வைநாசிக நட்சத்திரமா வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்கா தேங்காய் மிட்டாய் தானம் பண்ணுறது அல்லது தேங்காய் தானம் பண்ணிட்டு போகும்பொழுது நிச்சயம் அந்த தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி ஆகும். இந்த மாதிரி செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எளிய வழிமுறைகளை கடைபிடிங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸாக செல் நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.